உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இதை ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். முதல்ல கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் ஆட் பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இதை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 2-3 விசில் விட்டுருங்க. ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க, அப்போந்தான் உருளைக்கிழங்கு நல்லா உள்ள வரைக்கும் வேகும். அதுக்கப்புறமா மைதா ஒரு 100 கிராம் எடுத்துட்டு உப்பு தண்ணி போட்டு எப்போவும் நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இது ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊறணும். அப்போனா தான் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பால், பிஸ்தா, அதுக்கப்புறமா ரவை, முந்திரி, பாதாம், கண்டென்ஸ்டு மில்க், அப்புறமா சர்க்கரை, மில்க் மேட். அதாவது கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ முதல்ல நம்ம பாயாசம் செய்யணும். நம்ம பண்ண போகிற மெயின் டிஷ்க்கு சைட் டிஷ் எந்த பாயாசம் வேணாலும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி ரவை வச்சு கீர் தான் செய்ய போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா 50 கிராம் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யிலேயே கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாலை ஆட் பண்ணலாம். காய்ச்சாத பாலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஒரு சட்டியில் பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற ரவையை ஆட் பண்ணுங்கள். நாங்கள் காய்ச்சின பால்னால நெய்யும் ரவையும் போட்டு வறுத்த அந்த சட்டியிலேயே நாங்கள் பாலை ஆட் பண்ணிட்டோம். ஒரு 200 ml பால் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே மில்க் மேட் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ரவை வெந்து கன்சிஸ்டன்சி திக்காகிற வரைக்கும் நம்ம இதை கைவிடாமல் காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்போவும் பாயாசம் குடிக்கிற மாதிரி ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும். ஏன்னா இது நம்ம சைட் டிஷ்ஷாக தான் செய்கிறோம். நான் மண் சட்டினால் கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ளேவருக்காக ரோஸ் வாட்டர் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. சுகர் பார்த்துக்கோங்க, ரொம்ப தூக்கலாக இருக்கக்கூடாது.
இப்போ 2-3 விசிலுக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நல்லா வெந்துருச்சு உருளைக்கிழங்கும் கடலைப்பருப்பும். உருளைக்கிழங்கோட தோலை உரிச்சிட்டு அந்த தண்ணியோடையே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைனாக தண்ணி, இந்த தண்ணியே போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நம்ம மூடி போட்டு நல்ல இந்த கன்சிஸ்டன்சிக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமான நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்ட அரைச்ச அந்த பேஸ்ட்டை இப்போ உள்ளே ஆட் பண்ணிடலாம். எக்ஸஸாக எந்த தண்ணியுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ கை விடாமல் நம்ம இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். அல்வா மாதிரி இதை கை விடாமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதுலேயும் நம்ம சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ரொம்ப தூக்கலாக இருக்கக்கூடாது, மீடியம் லெவலில் இருக்கணும். அப்போனா தான் நம்ம சாப்பிடும் போது திகட்டாமல் இருக்கும். ஏன்னா மெயின் டிஷ்ஷும் சைட் டிஷ்ஷும் ஸ்வீட்னால நீங்கள் வந்து மீடியம் லெவல்லையே ஸ்வீட் ஆட் பண்ணிக்கோங்க ரெண்டுக்கும். அப்போ தான் நிறைய சாப்பிட்லாம், திகட்டாமல் இருக்கும். ஒரு பக்கம் அதை நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இங்கே கொஞ்சமாக எடுத்துருக்கிற பிஸ்தா, பாதாம், முந்திரி இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. இப்போ திரும்ப ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா அந்த பவுடரை ஆட் பண்ணிடலாம். ஃபைனல் டச்சாக ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போனா இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காகும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஊறி இருக்கிற நம்ம மைதா பேட்டரை எடுத்து நம்ம ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக ஒட்டு மாவு ஆட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் தேய்ச்சி எடுத்துடலாம். ஆனால் ரொம்ப தின்னாக இருக்கணும். தின்னாக இருந்தால் தான் சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மெல்லிசாக தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங்கை இப்போ உள்ளே வச்சிடலாம். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ ஆறுனதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி நல்லா ஓரத்தை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு வந்து காயாமல் பார்த்துக்கோங்க. மாவோட ஈரப்பதம் போயிட்டுனா நீங்கள் என்ன தான் ப்ரெஸ் பண்ணாலும் எண்ணெயில் போடும் போது அது அப்படியே ஓப்பன் ஆகி ஸ்டஃபிங் வந்து நிறைய எண்ணெய் குடித்த மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு அப்படி மாவு ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்ம சம்சாக்கு மைதா தண்ணி போட்டு ஒரு பேட்ரு கலக்கி வச்சுருப்போம்ல, அதை ஃபுல்லாக ஓரத்தில் வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இல்லைன்னா சாதா தண்ணியவே ஓரத்தில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஓரத்தை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எண்ணெயில் போடும் போது அது ஓப்பன் ஆகாது. நான் வந்து ஃபோர்க்கை வச்சும் பண்ணேன், அதுக்கப்புறமா கையை வச்சுமே பண்ணேன். ஃபோர்க்கை வச்சு பண்ணிங்கன்னா நல்லா ப்ரெஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகவே ஆகாது எண்ணெயில் போடும் போது. உங்களுக்கு எது ஈஸியோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயை நம்ம ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு தான் செஞ்சோம், கொஞ்சமாக தான் செஞ்சோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.